சென்னை தாம்பரம் அருகே முடிச்சூர் பகுதியைச் சேர்ந்த லட்சுமி என்ற பெண் மூன்று குழந்தைகளுடன் போதிய வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டு வருவதாகவும் தனக்கு வாழ்வாதாரத்திற்கு உதவ வேண்டும் என பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழக அலுவலகத்திற்கு சென்று கட்சியின் பொதுச்செயலாளர் செயலாளர் பிசி ஆனந்தை சந்தித்து உதவி கேட்டுள்ளார் உடனடியாக விஜயின் கவனத்திற்கு கொண்டு சென்ற பிசி ஆனந்த் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கட்சி நிர்வாகிகளுக்கு தகவல் அளித்து முடிச்சூர் லட்சுமி நகர் பகுதியில் தளபதி தேநீர் கடை அமைத்து அந்த பெண்ணிடம் ஒப்படைத்துள்ளார் புதிய தேநீர் கடையை புஷி ஆனந்த் திறந்து வைத்து டீ போட்டு வியாபாரத்தை தொடங்கி வைத்தார் தனக்கு உதவிய தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கு நன்றி தெரிவித்த லட்சுமி வாழ்வாதாரம் இல்லாமல் இருந்த தனக்கு உதவிய தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கு நன்றி தெரிவித்து விஜய் முதலமைச்சரானால் என்னை போல எல்லோரும் ஓனராகலாம் என மகிழ்ச்சியாக தெரிவித்தார்

நாங்களும் வந்து என்ன பண்றதுனே தெரியாம இருக்கும் போதுதான் அண்ணன் கட்சி மீட்டிங்க்கு சொல்லியிருந்தாங்க விழுப்புரத்துல நடந்ததுல மாநாடு அது சொல்லியிருந்தாங்க அது அங்க போனோம் அங்க வந்து நிறைய பேர் நம்பர்லாம் போட்டுருந்து போட்டுருந்தோம் கேட்டோம் எல்லாம் பாண்டிச்சேரி ஊர்லாம் சொன்னாங்க சொன்ன உடனே இந்த ஊர் சொன்னாங்க பனையனூர் போய் கேளுங்க அண்ணன் ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அங்க போனோம் ஆனந்த் சார் இருந்தாரு நாங்க போய் கேட்ட உடனே எங்களுக்கு ஹெல்ப் அண்ணாது கார்ட வச்சிட்டு இருக்காங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா யாருமே செய்ய முடியாது இவங்க செஞ்சிருக்காங்க ரொம்ப பெருமையாவும் இருக்கு நான் நான் வந்து வார சம்பத்துக்கு தான் வேலைக்கு இருக்கேன் பசங்க எல்லாம் வந்து ஹாஸ்டல்லதான் படிச்சிட்டு இருந்தாங்க இப்ப நான் ஸ்கூல்ல இங்கதான் சேர்க்க போறேன்

அவங்க சார் வெற்றி கழக தலைமை அலுவலகம் இருக்கு அங்க போயிட்டு வந்து பொதுச்சல அவர்களை நேர்ல சந்திச்சிருக்காங்க சந்திச்ச உடனே இந்த மாதிரி கேட்டிருக்காங்க எனக்கு வந்து வாழ்வாதாரம் இழந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் சார் எங்களுக்கு வந்து மூணு குழந்தைங்க இருக்காங்க நாங்க ரொம்ப வறுமையில இருக்கிறோம் எங்களுக்கு யார் யாருக்கிட்டயோ போய் ஹெல்த் கேட்டோம் யாரும் எதுவும் பண்ணல அதனால எங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது வந்து ஹெல்ப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க என்னம்மா வேணும் உங்களுக்கு எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணால் இல்லை எனக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு நீங்கள் டீ கடை அந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஃபியூச்சரில் அதை வச்சு நான் சம்பாதிச்சேன் என் குழந்தைங்களை நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஸோ அது மாதிரிலாம் பொதுச்செயல்கள் இங்கே செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் முடிச்சூரில் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இருக்குப்பா கொஞ்சம் அவங்க ஃபேமிலி என்னான்னு சொல்லி பார்த்துட்டு அவங்க என்ன கேட்குறாங்க இந்த மாதிரி டீ கடை வச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க அவங்க வாழ்வாதாரத்துக்கு அதனால அவங்கள பத்தி கொஞ்சம் டீட்டெயில் விசாரிச்சுட்டு அவங்களுக்கு அந்த டீ கடையை வச்சு கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர் சொல்லி நாங்கள் ஒரு அஞ்சு நாள்லேயே இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடை முடிச்சூர் பகுதி தலைவர் ரிஸ்வான் புஷ்பராஜ் தயா குட்டி அவர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கடையை வந்து ஏற்பாடு பண்ணி இங்கே வச்சு கொடுத்துருக்காங்க அவங்க வாழ்வாதாரம் இந்த மாதிரி கேட்குற நம்ம பண்ணுறோமா எந்த மாதிரியான எக்ஸை பண்ணி இல்லை அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அவங்களுக்கு மூணு குழந்தைங்க இருக்குது அவங்க மூணு குழந்தைங்க அது நம்ம அவங்க வீட்டை போய் நம்ம பார்த்தோம் பார்த்ததுக்கு அவங்க வந்து கூற வீடு தான் இருக்காங்க ஸோ அப்படி என்ன மூலம் அந்த மூணு குழந்தைய நாளை படிக்க வைக்கணும் அவங்க வாழணுன்ற ஒரு வாழ்வாதாரம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அதை கண்டறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு தான் நம்ம பண்ணி கொடுத்தோம் இது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கிட்ட ஆகும் ஆமா சார் நம்ம இப்போ அட்வான்ஸ் பண்ணி நம்ம கடையை எடுத்து கொடுத்துருக்கோம் சார் மாசம் வந்து கடைக்கு ஐயாயிரம் ரூபாய் வாடகை அதுக்கு அதை வச்சு அவங்க வருமானத்தை பெருக்கிக்கிறான்னு ப்ளஸ் இது இல்லாமல் வந்து போண்டா பஜ்ஜி பிரெட் ஆம்லேட் இந்த மாதிரி போடுறேன்னு சொல்லியிருக்காங்க எனக்கு போதும் போதுமானது எனக்கு இதுவே ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அவங்க மகிழ்ச்சி அடைஞ்சாங்க என் நேம் வந்து கில்லி சரத் எங்கள் செங்கல்பட்டு மேற்கு